ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ரெடிமேடில் விற்கக்கூடிய பைப்பிங், அதாவது thred piping இருக்குல்ல, அதை நம்மளே ரெடி பண்ணி ப்ளவுஸ் நெக் எப்படி ஃபினிஷிங் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து லைனிங் கிளாத்தில் 1.5 இன்ச்சு கிளாத்து கிராஸ் பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம என்ன கலர் பைப்பிங் கொடுக்க போகிறோமோ அந்த கிளாத்லேயும் 1.5 இன்ச்சு நான் வந்து காப்பர் கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து சாரீ நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நல்லா டார்க் பட்ரோஸ் கலரு. நான் வந்து ஒரு வேளை நீங்கள் பட்ரோஸ் கலர் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கலரில் இந்த மாதிரி கிளாத் எடுத்துங்க 1.5 இன்ச்சு. இப்போ அந்த கிளாத்தோட ராங் சைடுக்குள்ளே உள்ள இந்த த்ரெட்டை வச்சுட்டு அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிங்க. நம்ம லைனிங் கிளாத்தோட ரைட் சைடு வந்து மேலே இருக்கணும், ராங் சைடு கீழே போயிடணும். இப்போ அதுக்கு மேலே கரெக்டாக நல்லா ஓரத்தில், அதாவது லைனிங் கிளாத்தோட எட்ஜும் இப்போ நம்ம மடித்து வைக்கிற அந்த கிராஸ் பீஸோட, அதாவது காப்பர் கிளாத்தோட கிராஸ் பீஸும் எட்ஜும் ரெண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு இந்த கிளாத்து, அதாவது இந்த காப்பர் கிளாத் இருக்குது பாருங்கள், சென்டருக்குள்ளே நூலை வச்சுட்டு கொஞ்சம் ஸ்டிப்பாக இழுத்துங்க. இது வந்து நான் சிங்கிள் ஃபுட் மாட்டி தான் தைக்கிறேன். இப்போ இதை மாதிரி thred piping தைக்கிறதுக்கு சிங்கிள் ஃபுட் ரொம்ப அவசியம். டபுள் ஃபுட்டில் தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நல்லா ஃபினிஷிங் கிடைக்கும் நமக்கு. ஸோ அது மாதிரி சிங்கிள் ஃபுட் மாட்டிட்டு இப்போ நான் த்ரெட்டு என்ன மாதிரி வச்சுட்டு அந்த கீழே உள்ள லைனிங் கிளாத்தை வந்து நம்ம இழுக்கவே கூடாது. மேலே அந்த பைப்பிங் தைக்கிறோம்ல அந்த கிளாத்தை மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஸ்டிப்பாக, ரொம்ப இழுக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்டிப்பாக இழுத்துட்டு இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் ரெடிமேட் பைப்பிங் வாங்குறீங்கன்னா இப்போ இந்த லைனிங் கிளாத் மேலே அப்படியே வச்சு தைக்கலாம். ஸோ நம்ம வந்து த்ரெட் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணி ஃபஸ்ட்டு தைக்கிறோம். ஃபஸ்ட்டே தைச்சிட்டும் தைக்கலாம். இப்போ இதை மாதிரியும் தைச்சி எடுத்துக்கலாம். வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். ஸோ இதை மாதிரி ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து நம்ம நெக்கோட அளவு என்ன அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம தைச்சி எடுத்துக்கிறோம். ரெடிமேட் பைப்பிங் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம். அந்த அளவு பிசுறு கிளம்பாமல் இருக்கணும்னா நீங்கள் அப்பப்போ கிராஸ் பீஸ் கட் பண்ணி தைச்சி வச்சுக்கோங்க. இப்போ காப்பர் வந்து காப்பர் கிளாத்து கோல்டு கலர்லாம் காமனாக நிறையா ப்ளவுஸுக்கு, அதாவது சில்க் சாரீ ப்ளவுஸில் வரும். அப்போ அந்த ஜரி வந்து கோல்டு, காப்பர் இல்லைன்னா சில்வர் இந்த மாதிரி கிளாத் வந்து நீங்கள் ரெடிமேடில் கிளாத்தாக வாங்கிட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமர்கிட்ட நீங்கள் ரெடிமேட் பைப்பிங் என்ன விலை விற்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தைச்சிட்டு சார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். ப்ளவுஸ்க்கு நல்லா வந்து ரெடிமேடில் வாங்குறதோட அது நமக்கு காஸ்ட் வந்து கம்மி, நமக்கு தைச்சதுக்கப்புறம் சார்ஜ் வந்து கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி இந்த கிளாத் வந்து ஃபஸ்ட்டே வந்து நிறையா வாங்கி வச்சுக்கலாம். அதாவது ரொம்ப தேவையில்ல, ஒரு அரை மீட்ரு அரை மீட்ரு வாங்கினீங்கனாலே போதும். அந்த கிளாத்து நமக்கு நிறைய ப்ளவுஸுக்கு பைப்பிங் வந்து தைக்கலாம். ரெடிமேட் பைப்பிங் மாதிரி ஃபினிஷிங் கொடுத்து தைக்கலாம். எல்லா கலரும் வாங்கி வச்சுக்க முடியாது நம்மளால். கோல்டு, காப்பரு, சில்வர் இது வந்து காமனாக நிறையா ப்ளவுஸுக்கு யூஸ் ஆகும். ஸோ ரெடிமேட் பைப்பிங் என்ன விலையோ அந்த விலையை வந்து நீங்கள் சிம்பிளாக காஸ்ட் வந்து கம்மியாக செலவு பண்ணிவிட்டு சார்ஜ் வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கலாம். ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாரீ கலர் வேணும்னா சாரீ கலரில் நீங்கள் தனியாக வந்து கஸ்டமரை வாங்கி கொடுத்தோ இல்லை நீங்கள் வாங்கியோ தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக நம்ம நெக்கில் என்ன அளவு வச்சு ஜாயின் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து கிளாத் விட்டுட்டு ஒரே ஈவனாக கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ வந்து நெக்கில் வந்து இதை மாதிரி ஒரே அளவில் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எப்போவுமே 1.5 இன்ச்சு குறையாமல் கிளாத் அகலம் எடுத்துங்க. ஏன்னா இப்போ லைனிங் கிளாத் ரொம்ப மெலிசாக இருக்கும். சில நேரங்களில் இழுத்து தைச்சிட்டிங்கன்னா ரொம்ப மெலிசாக வந்துடும். அதனால் பைப்பிங் தைக்கும்போது 1.5 இன்ச்சு கிளாத் எடுத்துங்க. நம்ம தைச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் நெக் அப்படிங்கிறனால கம்பல்சரி நான் இதை மாதிரி சின்ன சின்னதாக ரொம்ப லைட்டாக, ஆழமாக இல்லாமல் லைட்டாக அங்கங்கே இது மாதிரி சிசர் கட் கொடுத்து எடுத்துட்டோம்னா ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு நல்லா ஃபினிஷிங் கிடைக்கும். அதே மாதிரி நெக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ இறக்கமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி, இப்போ கழுத்து அகலம் மேலே 2.5 இன்ச்சு வைக்கிறீங்க அப்படின்னா கீழ்ப்பக்கம் 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நல்லா அகலமாக எடுத்துகிட்டு ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு நீங்கள் வந்து பைப்பிங் தைங்க. ரொம்ப குறுகலாக எடுத்துகிட்டு நீங்கள் பைப்பிங் தைச்சிங்கன்னா ரொம்ப சின்னதாக போயிடும், கொஞ்சம் நெளி நெளியாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா அகலமாக எடுத்து பைப்பிங் தைக்கும்போது ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ மீதி கிளாத்தை வந்து நான் ஃப்ரண்ட்டில் எப்படி மடிச்சுட்டு இந்த லைனிங் கிளாத்தை தைக்கிறேன்னு பார்த்துங்க. இப்போ நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு மடிப்போமோ அந்த அளவுக்கு அப்படியே திருப்பி மடிக்கணும். இப்போ அப்படியே ஹெம்மிங் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், தையல் போடுறதுனாலும் போடலாம். இப்போ ஒரே ஈவனாக அந்த லைனிங் கிளாத்தை மடிச்சுட்டு சேம் அதே தான் நம்ம நெக் பீஸ் கிராஸ் பீஸ் கொடுத்துட்டு மீதி வந்து ஹெம்மிங்க்கு மடித்து தைப்போம்ல அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கணும். இப்போ அந்த பைப்பிங் வந்து நல்லா ஓரத்தில் எட்ஜில் இருக்கும். இந்த கிளாத்தை அப்படியே மடிச்சுட்டு நல்லா ஒட்டினா மாதிரி தையல் போடணும். இதுக்கு வந்து சிங்கிள் ஃபுட் தான் நமக்கு நல்லா வசதியாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து மாற்றிட்டு நீங்கள் வந்து நெக் ஃபினிஷிங் பண்ணுங்கள். சிங்கிள் ஃபுட் மாற்றிக்கிட்டு இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணுங்கள். இப்போ எல்லா தையல் மிஷினுக்கும் சிங்கிள் ஃபுட் வந்து கிடைக்கிது. விலை வந்து ஒரு 40 ரூபா 50 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் லெஃப்ட்டு ரைட்டு அந்த வசம் பார்த்துங்க. உங்களுக்கு எந்த வசத்தில் தைக்க ஈஸியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி இந்த ஃபுட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு பைப்பிங் நெக்குக்கு தைச்சிங்கன்னா ரொம்ப ஃபினிஷிங் நல்லா வரும். அதே மாதிரி டிசைன் நெக்கு தைக்கிறதுக்கும் இந்த சிங்கிள் ஃபுட் வந்து ரொம்ப நல்லா வரும் ஃபினிஷிங் நமக்கு. ஸோ இப்போ இதை மாதிரி தைச்சிட்டு லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் எப்படி மடித்தோமோ அதே மாதிரி தான் லாஸ்ட்லேயும் முடிக்கும் போதும் ஒரு அரை இன்ச்சு கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டு மடிச்சுட்டு இதை மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் வந்து ஹெம்மிங் தான் பண்ணியிருக்கேன். இப்போ இப்படி மடிச்சுட்டு நம்ம இப்படி பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே வச்சுட்டு நம்ம தையல் போடலாம். நான் எக்ஸ்ட்ரா இன்னொரு தையல் அந்த எட்ஜில் எப்படி போடுறேன்னு பார்த்துங்க. நமக்கு வந்து லெஃப்ட் சைடு வாசம் இருக்கிற மாதிரி இந்த சிங்கிள் ஃபுட் வந்து நான் எடுத்திருக்கேன். அதனால் என்ன பண்ணும், இந்த ஓரத்துலேருந்து இந்த ஸ்டார்டிங்லேருந்து இப்போ நான் அந்த கிளாத்தை வந்து நல்லா ஒட்டினா மாதிரி, அதாவது இந்த லைனிங் கிளாத் நம்ம மெயின் கிளாத் வந்து இந்த பைப்பிங்கை ஒட்டினா மாதிரி ஓரத்தில் எட்ஜில் தையல் போட்டுக்கிறேன். வெளிப்பக்கத்துலேருந்து உள்பக்கத்துலேருந்து போகிறத விட வெளிப்பக்கம் பார்க்கும்போது நமக்கு ஃபினிஷிங் எந்த அளவுக்கு தையல் கரெக்டாக வருதுங்கிறது நமக்கு ஈஸியாக தெரியும். இப்போ அப்படியே மடிச்சுட்டு பார்க்கும்போது இந்த பைப்பிங் வந்து கரெக்டாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்துடும் நமக்கு.
மீதி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து உள்பக்கம் போயிடும். அதில் ஹெம்மிங் பண்ணுறதும் மிஷின் தையல் போட்டுக்கிறதும் நம்மளோட விருப்பம்தான். ஒரு ஃபுட்டு கேப் விட்டு இன்னொரு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லையா அப்படியே ஹெம்மிங் வேணாலும் பண்ணிக்கலாம். ஹெம்மிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். blouse stitching வந்து நம்ம தைச்சதுக்கப்புறம் போட்டுக்கிறப்ப ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதே மாதிரி ஹெம்மிங் வந்து நான் 2 த்ரெட்டு போட்டு தான் இப்போ ஹெம்மிங் பண்ணுவேன். ஒரு நல்லா பிரியாமல் இருக்கும். சிங்கிள் நூல் போடாமல் 2 நூல் போட்டு கிளாத்தை வந்து அதிகமாக குத்தி எடுக்காமல் லைட்டாக குத்தி எடுத்திங்கன்னா அந்த குத்துன அடையாளம் வந்து ரொம்ப பெருசாலாம் தெரியாது. அதனால் டபுள் நூல் போட்டு நீங்கள் ஹெம்மிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஃபுட்டோட வாட்டத்துக்கு தகுந்த மாதிரி நான் அந்த கிளாத்தில் நல்லா ஓரத்தில் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபினிஷிங். நம்ம ரெடிமேட் பைப்பிங் வாங்கி தைக்கிறதோட இதை மாதிரி தைக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா கீழ்ப்பக்கம் ஆழமாக எடுத்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு நொடி நொடியாலாம் இல்லாமல் கரெக்டாக வரும் அந்த ஷேப் வந்து நமக்கு. ஸோ இந்த மாதிரி எட்ஜில் தையல் போட்டுட்டு இன்னொரு தையல் வேணாலும் நீங்கள் மிஷின் தையலே கூட போட்டுக்கலாம். ஹெம்மிங் தேவைன்னா ஹெம்மிங் பண்ணி கொடுங்க. இப்போ உங்கள் ப்ளவுஸ்லாம் நீங்கள் தைச்சிக்கிறீங்கன்னா ஹெம்மிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். கஸ்டமராக அதே மாதிரி கேட்பாங்க. தையல் போடுறதோட ஹெம்மிங் கொஞ்சம் வேலை அதிகனால ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் நம்ம தைச்சதுக்கப்புறம். ஸோ இப்போ வந்து ரொம்ப நீட்டாக அழகாக வந்து இந்த மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் வந்து டபுள் நூல் போட்டு இந்த மாதிரி ஹெம்மிங் பண்ணி ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். பைப்பிங் வந்து நீங்கள் இதை மாதிரி மெத்தடில் தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரத்தில் தையல் போட்டுட்டு கீழ்ப்பக்கம் வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணியிருக்கோம். அந்த ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் போட்டிருக்கும் போது. உள்பக்கம் வந்து அப்படியே ஹெம்மிங் பண்ணிட்டோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.